நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. தோபித் பதிமூன்று ரெண்டிலிருந்து ஏழு மற்றும் பதினொன்று முடிய. என்றும் வாழும் கடவுள் போற்றி, ஏனெனில் அவருடைய ஆட்சி எக்காலத்துக்கும் நிலைக்கும். அவர் தண்டிக்கிறார், இரக்கமும் காட்டுகிறார். பாதாளத்தின் ஆழத்திற்கே தள்ளுகிறார், பேரழிவிலிருந்து மேலே தூக்குகிறார். அவரது ஆற்றலுக்கு அப்பாற்பட்டது எதுவும் இல்லை. இஸ்ரேல் மக்களே, வேற்றினத்தார் முன் அவரது புகழை அறிக்கையிடுங்கள். ஏனெனில் அவர் அவர்களிடையே உங்களை சிதறடித்துள்ளார். அவர் தமது பெருமையை உங்களுக்கு காட்டியுள்ளார். எல்லா உயிர்கள் முன்னும் அவரை ஏத்துங்கள். ஏனெனில் அவர் நம் ஆண்டவர், நம் கடவுள், நம் தந்தை. எக்காலத்துக்கும் அவர் கடவுள். உங்களுடைய நெறிக்கெட்ட செயல்களுக்காக அவர் உங்களை தண்டிப்பார். நீங்கள் சிதறடிக்கப்பட்டுள்ள எல்லா நாடுகளிலிருந்தும் உங்களை ஒன்று கூட்டி உங்கள் அனைவர் மீதும் இரக்கத்தை பொழிவார். நீங்கள் உங்கள் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் அவர் பால் திரும்பி அவர் திருமுன் உண்மையுடன் ஒழுகினால் அவர் உங்கள் பால் திரும்புவார். தமது முகத்தை உங்களிடமிருந்து என்றுமே திருப்பிக் கொள்ளார். உங்களுக்கு அவர் செய்துள்ளவற்றை இப்பொழுது எண்ணி பாருங்கள். நீதியின் ஆண்டவரை போற்றுங்கள். வாயார அவரை அறிக்கையிடுங்கள். என்றும் உள்ள மன்னரை ஏத்தி போற்றுங்கள். உமது கூடாரம் உமக்காக மீண்டும் மகிழ்ச்சியுடன் அமைக்கப்படும். சிந்தனை. எருசலேமை பற்றிய சிந்தனை அவர்களுக்கு முற்கால வழிபாடுகளை பற்றிய உன்னத உணர்வுகளை உணர்கின்றது. ஆம், நம் ஆண்டவர் இரக்கம் உள்ளவர். நம்மை வெள்ளியை புடமிடுவது போன்று நம்மை புடமிடுகின்றார். நம் ஆண்டவருக்கு அப்பாற்பட்ட ஆற்றல் எதுவும் இல்லை. எனவே நம் வாழ்வில் நமக்கு செய்துள்ள அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாம் எண்ணி பார்ப்போம். நம் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் அவரோடு நாம் ஒன்றித்து வாழ்கின்ற போது நம்மை அனைத்திற்கு மேலாக நம்மை உயர்த்துவார், நம்மை வழிநடத்துவார். நமக்காக கூடாரம் ஒன்று அமைத்து மீண்டும் மகிழ்ச்சியுடன் வாழ செய்வார். ஆமென்.